திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே உள்ள சேகல் வருவாய் கிராமத்தில் உழவனின் நில உரிமை இயக்கம் லேப்டி நிலம் வைத்திருக்கும் ஐம்பத்தி ரெண்டு விவசாயிகள் சிட்டாடங்கள் வேண்டி வட்டாட்சியர் குருமூர்த்தியிடம் நேரில் மனு அளித்தனர். நிலமற்ற விவசாயிகளுக்கு உதவிடும் வகையில் ஐம்பத்தி ரெண்டு விவசாயிகளுக்கு தலா ஒரு ஏக்கர் வீதம் ஐம்பத்தி ரெண்டு ஏக்கர் நிலம் லேப்டி மூலம் ஒதுக்கப்பட்டு இருபது ஆண்டுகளுக்கு மேலாக சாகுபடி செய்து வருகின்றனர். வருடந்தோறும் இந்த நிலத்தை வைத்து கிராம நிர்வாக அலுவலர் சான்று பெற்று பயிர் காப்பீடு, விவசாய கடன் பெற்று வந்ததாகவும், இந்நிலையில் இந்த ஆண்டு பயிர்க்கடன் மற்றும் பயிர் காப்பீடு செய்ய சாகுபடி செய்யும் நிலத்திற்கு சிட்டாடங்கள் கேட்டு சேகல் கிராம நிர்வாக அலுவலகத்திற்கு நேரில் சென்றுள்ளனர். அங்கு பணியாற்றும் கிராம நிர்வாக அலுவலர் உங்களுக்கெல்லாம் சிட்டாடங்கள் தர முடியாது என மறுத்து பெண் விவசாயிகளை ஒருமையில் பேசுவதாகவும், இதே நிலத்தை வைத்துதான் சென்ற ஆண்டு பயிர்க்கடன் பெற்றோம், சாகுபடி பரப்பு எங்கள் அனுபவத்தில் உள்ள நிலையில் இவர் மற்றும் ஏன் சான்று வழங்க மறுக்கிறார், நாங்கள் கடன் வாங்கி சாகுபடி செய்து மிகுந்த சிரமப்பட்டு வருவதால் பயிர் காப்பீடு செய்ய கால அவகாசம் முடிந்த நிலையில் இந்த சிட்டாடங்கள் கிடைத்தால் கூட்டுறவு கடன் சங்கத்தில் விவசாய கடன் பெறுவதற்கு மட்டுமாவது உதவியாக இருக்கும் என மனுவில் குறிப்பிட்டுள்ளனர்.
இருக்கு உங்கள்கிட்ட.
அந்த அதை வச்சு பொசிஷனை வச்சு கொடுக்கலாம்ல சார், சாகுபடியை வச்சு கொடுக்கலாங்க.
இவ்வளோ காலமாக கொடுத்துட்டு தான் இருந்தாங்க.
இவங்க வந்து ஆதிரங்கம்
இல்லை, நம்ம ஊர் மக்கள் தான் எல்லாமே, நம்ம மக்கள் தான், ஆதிரை மக்கள் தான்.
ஆயிரம் சரி சரி.
காவடி பண்ணுறாங்க. அங்கே நிலம் வந்து இடம் வந்து சேகரில் இருக்குன்னு சொல்லுங்க,
ஆதிரங்கத்தில் வாங்கினோம் சார். ஆதிரங்கத்தில் உள்ளாங்க சேகரில் நிலம் வாங்கி தரேன்னு லாப்டியில் எங்களை பணம் கட்ட சொல்லி கொடுத்தாங்க சார்.
கொடுத்துருக்காங்க.
ஆமாம், தெரியும், அது தெரியும். ஆ, வாங்க சார், உட்காருங்க.
இது நம்ம அவங்க ஹெல்ப் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க.
அப்படியா? ஆ ஆ.
சார், இப்போ ஐம்பது பேர் லோன் வாங்கியிருக்காங்க.
சரி சரி.
ஆனால் இப்போ இந்த வருஷம் மட்டும் சிட்டாடங்கள் கொடுக்கல.
ரினியூவல் பண்ணுறது கொடுக்கல.
யார் விஓ? யார்?
திரும்ப ரினியூ பண்ண.
முனியப்பனா?
லாப்டியில் நிலம் வாங்கி தரேன்னாங்க. நாங்கள் வந்து ஆதிரங்கம் பஞ்சாயத்து திருத்துறைப்பூண்டி ஒன்றியம். இப்போ வந்து நாங்கள் வாங்கி ப இருபது வருஷத்துக்கு மேலே ஆகுது. வாங்கினத்துலேருந்து நாங்கள் பயன்பட்டுக்கிட்டு தான் இருந்தோம். விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதில் வந்து கடன் வாங்குவோம், இன்சூரன்ஸும் வாங்கிக்குவோம், திரும்பி கட்டிடுவோம் விவசாய கடன்லாம். ஆனால் இந்த வருஷம் மட்டும் விவோ சார் கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. அதை வந்து நாங்கள் எங்களுக்கு வேணும்னு நாங்கள் தாலுக்கா ஆஃபீஸில் வந்து மனு கொடுக்குறோம். தாசி தாசில்தார்கிட்ட கொடுக்குறோம். அதுக்கு வந்து எங்களுக்கு பயனடைகிற மாதிரி நீங்கள் செஞ்சு தர மாதிரி நாங்கள் பணியன்போடு கேட்குறோம்.